முன்னைப் பலவினை தீர்வார் உணரும் முருகன் கையில் மின்னைப் பளிக்கும் உருவோடு இலங்கு கைவேல் தெய்வமே. தீநுண்மி காலத்திலே அனைவரும் தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்ள வேண்டி வீட்டில் இருக்க வேண்டிய சூழல். இந்த சூழ்நிலையில் நமது எண்ணம் முழுவதும் நல்லதையே சிந்திக்க வேண்டும். அதற்கு அருணகிரிநாத பெருமான் அருளிய வேல் வகுப்பை படிப்பதும் கேட்பதும் நலம் தரும். இந்த வேல் வகுப்பு சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கி எழும் அறத்தை நிலைகாணும் இகவர சௌபாக்கியம் அருள்வாய் என்பது அருணகிரிநாத பெருமானுடைய வாக்காக இருக்கின்றது. படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சேல் என்பாய் என்று பாடுவார். படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் என்பதற்கு படிக்கிற உன் புகழை பாதுகாத்து வைத்துக் கொள்வேன் என்று பொருள். யமன் வரும்போது நீ என்னை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கின்றார். இறைவன் திருப்புகழை படித்து உள்ளத்தை வைத்து போற்றுவதனை உள்ளம் இறைவனுடைய நினைவிலே மிதக்கும். குணமுடையாரையும் பாவ குற்றம் உற்று நரகில் விழுவாரையும் காத்து அருளி கருணை உரு கொள்வாய் மிக்க சுயம்ஜோதி வடிவேல் கடவுள் என்பார் கவிக்கடவுள் கந்தசுவாமி சுவாமிகள். குற்றம் நீக்கி உயிர்க்கு ஏற்படும் அச்சம் நீக்கி நன்மை பயக்கும் அருணகிரிநாத பெருமான் அருளிய வேல் வகுப்பை அருட்பாடல்களை சிரவையாதீன ஓதுவார் ஜெகநாதன் குழுவினர்கள் பாட மலேசியா ஈப்போ அருணகிரிநாதர் மன்ற தலைவர் மருத்துவர் ஜெயபாலன் அதற்கு விளக்க உரை வழங்கியுள்ளார். அனைவரும் கேட்டு இன்புற எல்லாம் வல்ல தண்டமிழ் கடவுள் முருகப்பெருமானின் திருவருளை சிந்தித்து வாழ்த்துகின்றோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரோஹரா, ஞானவேல் முருகனுக்கு அரோஹரா.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது குலத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது குலத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல். பருத்த மூளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நீகராகும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நீகராகும். பணக்கை முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். பணக்கை முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உண உரத்துதிர நின தசைகள் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
சுரக்கும் முனிவரக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நர தமக்கும் உருமிடுக்கன் வீணை சாடும். சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கும் தழல் ஒளிப்ப ஒளி ஒளி பிறவை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
துதிக்குமடி அவர்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு துணையாகும். சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழக்கு நீகராகும். தளத்தில் உள்ள கணத்தொகுதி களப்பின் உண வளைப்பதன மலர்கமல கரத்தின் முனை விரிக்க வளைவாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் மறு கடுத்திரவு பகல் துணையாகும். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்துவல பெருத்த குட சிவத்ததொதை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும்.
திருத்தணியில் ஒருத்தமலை விருத்தனது குலத்திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடத்துடையும் உடைப்படைய அடைத்துதிர நிறைத்து விளையாடும். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததன முகட்டினிடை பறக்க வர விசைத்து அதிர ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தமலை விருத்தனது குலத்திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
சினத்த உணர் எதித்தரண களத்தில் வெகு புறத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து கூகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தமலை விருத்தனது குலத்திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல். வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் நடத்து குகன் வேலே.
கருத்தன் மயில்
வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
முருகாசரணம். அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பு விளக்க உரை. எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் செந்தில் வேலவனே என்பது ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் திருவாக்கு. முருக வழிபாட்டில் அருவுருவ வழிபாடாக விளங்குவது வேல் வழிபாடு. வேலின் பெருமையையும் ஆற்றலையும் கூறுவது வேல் வகுப்பு. அருணகிரிநாதர் அருளிய பதினெட்டு திருவகுப்புகளில் மூன்றை குறிப்பிட்டு சொல்லுவது வழக்கம். முதலாவது சீர்பாத வகுப்பு, அது மணி போன்றது, ஞானத்தை தரவல்லது. இரண்டாவது தேவேந்திர சங்க வகுப்பு மந்திரம் போன்றது, பூதம் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை நீக்க வல்லது.
மூன்றாவதாக குறிப்பிட்டு சொல்வது, வேல் வகுப்பு மருந்து போன்றது, அதாவது ஔஷதம் போன்றது என்று சொல்வார்கள். உயிருக்கும் உடலுக்கும் துணையாக நிற்பது வேல் வகுப்பு. இந்த உலகமே இன்றைக்கு கொரோனா என்று சொல்லக்கூடிய கொடிய தொற்று நோயின் கோரப்பிடியில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் தனித்திருக்கும் முருகனடியார்கள் இந்த வேல் வகுப்பை அனுதினமும் காலையும் மாலையும் பாராயணம் செய்தால் மனதிற்கு தைரியமாக இருக்கும். இதன் ஒளி மந்திர சக்தி வாய்ந்தது. கொடிய சக்திகள் நம்மை தீண்டாது. கொடிய நோய்களில் தாக்குதலிருந்து இந்த வேல் வகுப்பு காக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வேல் வகுப்பில் மொத்தம் பதினாறு கன்னிகள் உண்டு. ஒவ்வொரு கன்னியின் நிறைவிலும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன், எனது உளத்தில் உரை கருத்தன், மயில் நடத்துகுகன் வேலை என்ற நிறைவு கன்னியை சேர்த்து சொல்லவும். பா என்று துவங்கி லே என்று முடியும் இவ்வகுப்பின் முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் கூட்டி பார்க்க பலே என்று வருவதால் இதற்கு பலே வகுப்பு என்று அழைப்பார். இதற்கு உரை எழுதிய தணிகைமணி வாசு செங்கல்வராய பிள்ளை. வேல் வகுப்பின் விளக்க உரை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் அவன்தான் மலை விருத்தன். அந்த ஒப்பற்ற மூர்த்தி என் உள்ளத்திலும் கருத்திலும் உரையின் தலைவன், மயிலை வாகனமாக நடத்தும் குகன். அவனுடைய கைவேல் எப்படிப்பட்டது தெரியுமா? அந்த முருகனின் கைவேல் பருத்த முளை, சிறுத்த இடை, வெளுத்த பற்கள், கருத்த கூந்தல், சிவத்த இதழ்களை கொண்ட வேடர் மகளாம் வள்ளி நாச்சியாரின் கடைக்கண்களுக்கு ஒப்பானது. அந்த தணிகை முருகனின் வேல் பனைமரம் போல் நீண்ட துதிக்கையை உடையதும் முகபடாம் அணிந்ததும் மதநீர் சொரிவதுமான ஐராவதத்தை உடைய இந்திரனின் கால்களில் சூரனால் கட்டப்பட்ட விலங்கின் முளையை தெறிக்க வைத்து பிளக்கின்ற அறமென்ற வரமாகும். அந்த வேல்தான் செம்மை நிறைந்ததும் பழமையானதுமான தமிழ்ச்சங்க பலகையில் இருக்கும் ஒப்பற்ற கவிப்புலவன் நக்கீரனின் இசைப்பாடலாகிய திருமுருகாற்றுப்படைக்கு உருகி அவர் அடைபட்டிருந்த மலைக்குகையை இடித்து தள்ளி அவர் வெளியேறுவதற்காக வழி திறந்து விட்டது. முருகனின் திருக்கைவேல் பசியினால் வருந்திய பேய் கூட்டங்கள் மெலிந்து அழுது உணவு வேண்டும் என்று முறையிடுவதை தவிர்ப்பதற்காக அசுரர்கள் மார்பிலுள்ள இரத்தத்தையும் கொழுப்பையும் தசைகளையும் உண்ணுமாறு அருள் செய்தது. தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் இந்திரனுக்கும் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் நரர்களாகிய மனிதருக்கும் வரக்கூடிய துன்பங்களையும் அதற்கு காரணமான வினையையும் அழிப்பதும் இந்த வேலே.
இந்த வேலில் வீசும் ஒளிப்பிரபையால் ஒளி வீசும் கதிரவன் வெட்கி ஒளிந்து கொண்டான். குளிர்ந்த நிலவொளி வெட்கி ஒளிந்தது. கடல் நீரையே அடக்கியாளும் வடமுகாக்கினி என்ற தழல் நெருப்பும் ஒளிந்து கொண்டது. தன்னை வணங்கும் அடியவர்களுக்கு யாராவது கேடு செய்ய நினைத்தால் அப்படி நினைத்தவரின் குலத்தையே நிர்மூலமாக்குவது எனக்கு ஒப்பில்லாத துணையாக இருப்பது தணிகை குகனது வேலே. சொல்லுதற்கரிதான திருப்புகழை எடுத்து உரைப்பவர்களுக்கு நேரிடும் பகையை அறுத்து எறிய சினத்துடன் எழும் அறத்தை நிலைநாட்டும் இந்த தணிகை வேல். இந்த வேல்தான் அகங்காரமுடன் யமன் கொல்ல வந்தால் அந்த வேளையில் எருக்கு மாலையையும் நிலவையும் சூடியுள்ள வீரமிக்க சிவபெருமானின் திருவடிக்கு நிகராக நின்று யமனை எதிர்க்க உதவி செய்யும். உலகிலுள்ள உயிர்கள் எல்லாம் உண்டு மகிழ்வதற்கு உணவுப் பொருட்கள் வரவேற்கும்படி வந்தால் தாமரை மலர் போன்ற முருகனின் திருக்கரத்தில் இருந்தபடியே அவர் கைநுனியை அசைத்த மாத்திரத்தில் எல்லா பொருட்களையும் வளைத்து கொண்டு வந்து சேர்ப்பதும் தணிகை குகனது வேலே. நான் தனித்து வழி நடக்கும் பொழுது என் இடப்பக்கத்திலும் வலப்பக்கத்திலும் எனக்கு முன்னும் பின்னும் எந்த நேரமும் எனக்கு அருகில் இரவும் பகலும் உற்ற துணையாக இருப்பதும் இந்த தணிகை வேலே. மிக கோபமாக வந்த அசுரர்களின் உடலில் கொழுத்து வளர்ந்திருக்கும் பெரிய குடல்கள் செந்நிற மாலையாக முடியில் விருப்பமுடன் சூடிக்கொள்வதும் தணிகை வேலே. அலை வீசும் கடலை உடைத்து அங்கே நிறைந்துள்ள தண்ணீரை வேகமாக குடித்து அங்கே உடைத்த உடைப்பையும் அடைத்து அங்கு அசுரர்களின் உதிரத்தை நிறைத்து விளையாடுவதும் இந்த வேலே. திசைகள் தோறும் உள்ள மலைகளில் முன்னாளில் குலிசாயுதத்தை உடைய இந்திரன் அறுத்த சிறகுகள் மீண்டும் முளைத்தனவோ என்று நினைக்கும்படிக்கு சிறகை பெற்ற மலைகள் பறப்பது போல் மிக வேகமாக திசைகளெல்லாம் அதிரப் பறக்கும் சக்தி வாய்ந்த வேல். கோபத்தோடு அசுரர்கள் எதிர்த்து வந்த போர்க்களத்தில் அவர்களுடைய உடலற்ற தலைகள் சிரிக்கவும் பற்களை கடிக்கவும் கண்கள் விழிக்கவும் வாய்கள் அலறவும் அவர்களை தாக்கும் வேல். இத்துணை குணங்களையும் பெருமைகளையும் கொண்ட வேல்தான் திருத்தணியில் தோன்றி அங்கே அருளுகின்ற மலைக்கிழவோன் என் மனதில் உரைக்கின்ற கருத்தனாகிய குகப்பெருமானின் வேலாயுதம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம். English translation. Vel is the spear of Murugan. The Vel of Murugan, which is identical with him, is a mystic divine weapon with which he destroyed the Asuras. The Vel is a symbol of wisdom. It is also the mysterious divine power, and it is referred to by Saint Arunagirinathar in Vel Vaguppu as Murugan's representation.
It is not surprising, therefore, that the emblem of this divinity, Vel, is the object of worship in some of the shrines of Murugan. Vel Vaguppu, the glory of the Vel, the spear, is another beautiful song of Saint Arunagirinathar and forms part of about eighteen such Vaguppus. Vaguppu means section, and Vel Vaguppu is a section of powerful mantras describing Murugan's spear, and it is known to eliminate fear in the person who is chanting this repeatedly. Vel Vaguppu describes Murugan's spear in the following manner. The spear is like the sharp black eyes of Valli, the hunter's brave daughter, with large breasts, slender waist, white smile, and jet black hair and red lips. The spear is a saw that cuts through the locks on the chain that Surapadman put on the ankles of Indra, whose vehicle is the white Airavata elephant with the trunk suspended like a palm tree. The spear will break the caves for the sake of the poems of the great Tamil poet Nakkirar when he was imprisoned in a cave. The spear will be hungry to eat the flesh of demons who were smashed by Skanda. The spear will destroy the evils of karma that cause grief to Devas, the sages, Indra, Vishnu, and the humans. The spear's brightness will make the radiant sun hide itself. Its cool rays will hide the moon. The great fire of Vadamugagni will hide itself from the heat emitted by the spear. The spear will destroy those who plan to harm his worshipping devotees and be the guardian of his worshippers. The spear establishes Dharma by ferociously uprooting those hostile to people who chant, recite the beautiful Tiruppugazh songs. The spear is a praiseworthy and who offers sanctuary to the devotees when threatened by arrogant Yama, who is god of death. The spear, being in the Lord's lotus hands, makes an inviting gesture whenever the Lord moves his fingertips to invite the people under his patronage to partake food. The spear is my supporting companion who accompanies me when I walk alone, on my left, on my right, and on my front and back, standing close to me during day and night. The spear wears the delight on its crown, a red garland of the fatty intestines of the fatty asuras who charge angrily in the battlefield. The spear will consume the waters of ocean and then fill them with the blood of the enemies and play in it. The spear will fly in the space as the mountains whose wings which Indra failed to snap. The spear Smash and behead the Asuras in the battlefield, making the severed heads with open mouth as if they are laughing. The sacred spear belongs to the one who rises like the sun of knowledge at Tiruttani, and he is the Lord of the hill who resides in my heart and whose vehicle is the peacock. Muruga Saranam.